கிருஷ்ணாஜிப்பட்டினத்தில் தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் 5-ஆம் ஆண்டு இரத்த தான முகாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கிருஷ்ணாஜிப்பட்டினத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 5ஆம் ஆண்டாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கிருஷ்ணாஜிப்பட்டினம் கிளை மற்றும் அறந்தாங்கி அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் கிருஷ்ணாஜிப்பட்டினம் தவ்ஹீத் மர்கஸில் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட தலைவர் சித்திக் ரகுமான் தலைமை வகித்து துவக்க உரையாற்றினார். மாவட்ட துணை செயலாளர் சேக் அப்துல்லா, மாவட்ட மருத்துவரணி செயலாளர் சபியுல்லா, கிளை செயலாளர் சைஃபுல் ஹரீம், பொருளாளர் சல்மான் கான், துணைத் தலைவர் நஜ்முதீன், துணை செயலாளர் முஹைதீன் அப்துல் காதர், கிளை மருத்துவர் அணி செயலாளர் அப்சல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக மணமேல்குடி காவல் ஆய்வாளர் ஜெயமோகன் கலந்து கொண்டார். இந்த முகாமில் ஆர்வத்துடன் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். மருத்துவ தகுதி அடிப்படையில் 41 யூனிட்கள் ரத்தம் கொடையாக பெறப்பட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. ரத்தம் வழங்கிய அனைவருக்கும் அறந்தாங்கி அரசு மருத்துவமனை மருத்துவர் ராதாகிருஷ்ணன் சான்றிதழ்களை வழங்கினார். இம்முகாமில் பங்களிப்பு செய்த இரத்த வங்கி மேலாளர் மற்றும் அவரது குழுவிற்கும், மேலும் ரத்தம் கொடையளித்து கலந்து கொண்ட பொதுமக்கள், இதற்கான ஏற்பாடுகளை செய்த கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பாராட்டப்பட்டனர்.